நம்ம ஊர் நம்ம சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முகவூர் மாரியம்மனை பற்றி ஒரு சில பெருமைகளையும் மகிமைகளையும் உங்களோட பகிர்ந்துக்கிறதுல மிகுந்த சந்தோஷம் அடைகிறோம். அதில் என்ன அப்படின்னாக்க, தமிழ் மாதங்களில் ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு சிறப்புகள் உண்டு. அதுபோல் இங்கே நடைபெறக்கூடிய திருவிழாக்களில் புரட்டாசி பங்குனி மாதங்கள் ரொம்ப சிறப்பான ஒரு கொடை திருவிழா நடைபெறும். இந்த பங்குனி மாத திருவிழாவில் இருபத்தி ஒரு நாள் கரகம் எடுத்து வந்து அம்மனுக்கு முளைப்பாரி, ஆயிரங்கண் ச ஆயிரங்கண் பானை, பூப்பட்டி, தீச்சட்டி, இருபத்தோரு சட்டிகள் என்பதான நேர்த்திக்கடன்களை பக்தர்களும் பொதுமக்களும் அம்மனுக்கு வழிபாட்டு மூலமாக சமர்ப்பிப்பார்கள். முகவூர் மாரியம்மனோட திருவிழாக்கள் மிக மிக சிறப்பு என்பது சுற்றுவட்டார பகுதிகளில் பேசப்படக்கூடிய ஒரு திருவிழாவாகவே அமைந்துள்ளது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, முகவூர் மாரியம்மன் சுயம்புவாக வந்ததாகவும், அந்த வந்து சத்திய வாக்கு கொடுத்து வழக்கை வாக்கு கொடுத்து நமது முகவூர் குடிகளை முகவூர் வாழ் குடிகளை காப்பேன் என்று வழக்கை கொடுத்ததாகவும், அதன் சத்திய வாக்குப்படி இன்று வரை அம்பாள் அருள்பாலிப்பதாகவும் மக்களால் நம்பப்பட்டு வருகிறது. முன்பு ஒரு காலத்தில் சுமார் நூற்றம்பது இரநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இப்போ இருக்கக்கூடிய ஆலயத்தில் ஒரு வயல்வெளியாகவும் காடுகளின் பகுதியாகவும் இருந்ததாலும், அன்றைய காலகட்டத்தில் ஆடு மாடுகளுக்கு இலைகளுக்கு தலைகளை பறிக்க வந்த ஒரு சராசரி ஒரு பெண் தனது ஆடு மாடுகளுக்கு தீவனங்களுக்காக ஒரு சில தாவரங்கள் பொருட்களை அறுக்கும்போது பன்னருவா ஒரு பாறை மீது பட்டதாகவும், அந்த பாறையிலிருந்து ரத்தம் வந்ததாகவும், அந்த ரத்தம் வந்தவுடனே இந்த அம்மா பயந்துருச்சு. என்னமோ ஏதோ நம்ம காலில் பட்டுருச்சா, இல்லை வேறு ஏதோ விஷச்சந்துக்களோ இல்லை வேறு பூச்சிகள் மேலேயோ பட்டுருச்சோ அப்படின்னு அந்த அம்மா தனக்குத்தானே பயந்து அப்படியே அந்த பனியை அப்படியே இடைவெளியில விட்டுட்டு தன்னோட வீட்டு வாசல் போயிடுது. வீட்டு வாசல் போன அந்த அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் ஆயிடுது. அது என்னன்னு அப்போ உள்ள குறி சொல்லவங்ககிட்ட பெரியவர்கள்ட்ட க கலந்துக்கும் போது, ஐயா இந்த மாதிரி காடுகளுக்கு வயல்களுக்கு போயிருந்தேன், புல்லருக்கெல்லாம் போயிருந்தேன், அதில் பாடும்போது இந்த மாதிரி ரத்தம் வந்துச்சு வச்சுச்சின்னு தகவல் தெரியும் போது அங்கே அம்பாள் இறங்கி, நான் இந்த தலத்தில் முகவூர் என் முகவூர் என்னும் தலத்தில் மாரியாக வந்து மக்களுக்கெல்லாம் அருள் பாலிப்பதாக வாக்குரைத்திருக்கிறாள் மாரியம்மாள்.
இவ்வாறு சுயம்புவாகவும் இரத்தம் சிந்தி வெளிப்பட்டதனாலும் அன்னை முகம் மலர்ந்து முகத்தை தன்னோ தன்னோட முகத்தை தான் முத அம்பாள் வந்து வெளிக்காட்டுறாங்க. அப்படி முகம் மலர்ந்து வெளி வந்ததால் இந்த ஊர் முகவூர் என்றும் நமது பெரியோர்கள் இதற்கான பெயர் காரணங்களாக சொல்கிறார்கள். நானே மாரியாக வந்து இந்த முகவூரில் குடியிருந்து அனைத்து மக்களையும் காப்பேன் என்று அம்பாள் சொல்லி வீற்றிருந்ததால் சுயம்புவாக பூத்ததனால் முகம் மலர்ந்ததால் முகவூர்னு பார்த்தோம். அப்படி வந்து அமர்ந்த அம்மனை வழிபடுவதற்கு வழிபாட்டு முறைகள் உருவானது. மண் விளக்கில் தீபம் ஏற்றி எண்ணெய்க்கு ஒரு ஆளும் தீபத்துக்கு ஒரு ஆளுமாக கொடுத்து அதை ஒத்தத்திரி போட்டு அம்மனை வழிபட்டு வந்திருக்கிறாங்க. அப்புறம் சிறிது காலம் முடித்த உடனே ஒரு கீத்து கொட்டகை மாதிரி போட்டு அம்மனை வழிபாடும் வழக்கமும் இருந்திருக்குது. அப்புறம் பழையபடி வர வர அந்த மக்களோட அம்பாள் வந்து அருள் கொடுக்க செல்வம் பெருக ஒரு திருவிழா எடுக்கலாம் அம்பாளுக்கு அப்படின்லாம் யோசிக்கிறாங்க. அப்படி யோசித்து வரும்போது என்ன அப்படின்னா, முன்பொருளை நம்ம சொல்கிறது எல்லாமே ஒரு நூறு நூற்றம்பது வருடங்களுக்கு முன்பாக நடந்தது. அப்போ தெற்கிருந்து வந்த பனையேறி மக்கள் இங்கே தொட்டில் கட்டி போட்டு அம்பாளை வழிபட்டு ஒரு பொங்கல் படையல் வச்சு கெடா வெட்டிலாம் வழிபாடு பண்ணியிருக்கிறாங்க. தொட்டில் போட்டு வந்து வழிபாடு பண்ணது அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு சின்ன வரலாற்று பதிவு இருக்குது. அப்படி பண்ணும்போது திருவிழாக்கள் மூணு நாள், அஞ்சு நாள், ஏழு நாள், பத்து நாள் அப்படிங்கிற மாதிரி பத்து நாள் வரைக்கும்லாம் திருவிழா எடுத்துருக்குறாங்க. பத்து நாளைக்குன்னா பெ பெருந்திருவிழாவாக இல்லாத அளவுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அம்மனையும் அவங்களோட குலதெய்வங்கள் அவங்களோட முன்னோர்கள் வழிபாட்டிலையும் தனக்கு தெரிஞ்ச வழிபாட்டை வச்சு கடைப்பிடிச்சிட்டு வந்திருக்கிறாங்க. அப்போ இது முழுக்க முழுக்க இந்த பனையேறி சம்மந்தப்பட்டதுனால அம்பாளுக்கு பெரும் திருவிழாவாக கொண்டாடுறது புரட்டாசி மாதம்தான். எல்லா ஊர்கள்லையும் தமிழ்நாட்டு லெவலில் பார்த்திங்கன்னா அதிகமாக கொண்டாடுறது புரட்டாசி மாதம் அம்மனுக்கு உகந்ததுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம முகவூரில் பங்குனி மாதம் பெரும் கொடை திருவிழாவாக நடக்கும். காரணம், இந்த பனையேறி மக்கள் புரட்டாசி மாதத்தில் கார்த்திகை மார்கழி தை மாசி வரைக்கும் பனையேறி மக்கள் தெற்காட்டு போய் அங்கேருந்து தொழில் பண்ணி வடக்கு முகம் போய் அங்கேருந்து தொழில் பண்ணி தன்னோட தொழில் சார்ந்து வாழ்ந்ததுனால வாழ்ந்துட்டு தான் நம்மளோட சொந்த ஊருக்கே வந்திருக்கிறாங்க. அப்படி வந்து இவங்கெல்லாம் கூடியிருந்து ஒரு நாளை குறித்து திருவிழா மாதிரி வழிபடுறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதனால் இந்த பங்குனி மாதம் என்பது ரொம்ப சிறப்பாக இன்ன வரைக்கும் திருவிழா நடந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இதில் இந்த குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய பூப்பட்டி, முளைப்பாரி, ஆயிரங்கண் பானை, ஆயிரங்கண் பானை வந்து எல்லாமே உடனடியாக வந்ததில்லை. பூப்பட்டியும் ஒரு சிலர் நியமனத்தினால வந்திருக்குது. ஒரு அக்னி சட்டி எடுக்கிறாங்க. அவங்க வந்து அம்பாளை நான் அக்னியாக கனவுல பார்க்குறேன், அக்னி சுரூபமாக பார்க்குறேன், அப்போ அக்னி வழிபாடை கொண்டு வரணும் அப்படின்னு அவர் யோசிக்கிறாரு. அப்போ அக்னியை அக்னி ஊர்வலம் எடுக்கிறாங்க, அக்னி சட்டி சமக்கிறாங்க.
அப்போ அந்த அக்னி சட்டியில் இருபத்தி ஒரு நாள் கரகம் என்பது போல் இருபத்தோரு சட்டிகள், இருபத்தோரு அக்னி சட்டி எடுத்து அதை வழிபாட்டையும் முதன்மைப்படுத்துகிறாங்க. அப்புறம் சிறிது காலங்கள் போன உடனே அம்பாளுக்கு வந்து முளைப்பாரி வளர்த்து வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லி அடுத்து ஒரு வழிபாடை கொண்டு வர்றாங்க. இப்படி காலத்தின் ஓட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி மாறி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு சம்பவம், பூப்பட்டியாக ஒரு காலகட்டம், முளைப்பாரினா ஒரு காலகட்டம், பூ இறங்குதல் அதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது. இந்த பூ இறங்குறதுன்றது ஒரு விமர்சனத்துக்கே உள்ளாயிருக்கு. அப்போ வந்து நம்ம ஆடு மாடுகள் வளர்த்த தமிழரோட பண்பாடு தான். அந்த ஆடு மாடுகள் பசு மாடு தான் வந்து ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்து பூக்குழிய மைதானம் சுற்றி வரும், அதுக்கப்புறம் தான் பூ இறங்குவாங்க அப்படின்னு நம்ம முன்னோர்களாக சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்படி இருந்தப்பவும் வெள்ளைக்காரர்கள் வந்து இது என்ன ஒரு கேலிக்கூத்தான ஒரு சம்பவமாக இருக்குது, எதை தான் இப்படி முட்டாள்தனமாக இருக்காங்க, மூடர்களாக இருக்கிறாங்க அப்படின்லாம் அவங்க பழித்து பேசியிருக்கிறாங்க. ஆனால் அப்படி பழித்து பேசுகிற தெய்வத்தில் அந்த அக்கினியில் அம்பாள் பூ விரித்ததாகவும் பட்டு விரித்ததாகவும் அவனே கண்டதாக சொல்லி அவன் தன தன்னோட த தனக்குத்தானே வருந்தி அந்த இடத்தையும் கோயிலையும் உருவாகுவதற்கெல்லாம் அவங்க தன்னால் இயன்ற கைங்கரியங்களும் கொடுத்துருக்குறாங்க. அப்படி உருவாகும் போது ஜமீன்தாருக்கும் இங்கே உள்ள சராசரி மக்களுக்கும் கருத்து வேறுபாடுகள், இந்த சொத்துலையும் பிரச்சனைகள் வருது. அப்போது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் பனையேறி மக்கள் தான் அங்கே அதிகம் அப்படின்னு. அப்போ தொழில் சம்மந்தமாக மக்கள் எல்லாமே வெளியூர் போயிருக்கிறாங்க. வயசானவங்களும் குழந்தைகளும் பெண்களுமே கூடுமான வரைக்கும் நம்ம ஊரில் இருந்திருக்கிறாங்க. அப்படி இருக்கிற போது ஜமீன்தார் முறையில் உள்ளவங்க, முகவூரில் உள்ளவங்க வெள்ளைக்காரனுக்கு சொல்லி இவனுக்கெல்லாம் சொத்து பத்து ஏரியா இதெல்லாமே பொருள் தானம் எல்லாம் கிடைச்சிருக்கு, அதை நம்ம அபகரிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் அந்த ஜமீன்தார் அமைப்பில் உள்ளவங்க இங்கே வந்து சண்டை போடணும் அப்படின்னு சிலம்பு மல்யுத்தம்னு அப்போ உள்ள விளையாட்டு முறைகள் அதானே. அப்போ அதன் மூலம் போர்க்கலையின் மூலமாக எழுந்துச்சு வர்றாங்க. அப்போது இங்கே குடிகொண்ட மாரியாத்தா அன்னைக்கு சொன்ன வாக்கை இன்ன வரைக்கும் காப்பாற்றணும் அப்படின்றனால அம்பாளே ஒரு குழந்தையாக வர்றா. வந்து சிலம்பு கம்பு கையில் கொண்டு வந்து அந்த ஆலயத்தில் முதல்ல நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லா கோயில்கள்லையும் திண்ணைகளும் பொது இடைவெளியும் கோயிலுக்கு முன்னாடி கண்டிப்பாக இருக்கும். அந்த திண்ணைகளை தான் பெரியவங்களும் அந்த உடம்பு முடியாதவங்களோ இல்லை பெரியவங்க ஒரு சிலருங்க கருத்து வேறுபாடை பகிர்ந்துக்கிறவங்க அப்படின்னா முக்கால்வாசி பேர் அங்கே தான் இருப்பாங்க. அப்போ அந்த சத்திரம் சாமியார் மடம் அப்படின்றது நம்ம முகூர்லையும் இருந்தது. அப்படி இருந்தபோது அந்த பெண் குழந்தை வந்து அவங்கள்ட்ட சொல்கிறாப்புல, ஜமீன்தார் இப்படி வாரான், சண்டைக்கு வம்பிழுத்துட்டு வாரான், வாங்க போகலாம், அவனை என்னென்னு போய் பார்க்கலாம் அப்படின்னு அம்பாள் சொல்கிறா. ஆனால் வந்தது அம்பாள்னு இங்கே உள்ள மக்களுக்கு தெரியாது. அது ஒரு குமரி பெண்ணாக தான் வந்த மாதிரி வர்றாங்க. அப்போ வந்த உடனே சிலம்பு கையில் வச்சுருக்காங்க, என் பின்னாடி வாங்க நான் பார்த்துக்கிறேன் அவனை, ஏன் சொல் நான் இருக்கிற இடத்துல அவன் என்ன அழிச்சாட்டம் பண்ணுவான், எனக்கு அதிகாரக்கு உட்பட்ட பூமி, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அம்பாள் சொன்னதாகவும், அதன்படி பெரியவர்களும் நடக்க முடியாத பெரியவங்க கூட கம்பம் ஊனிக்கிட்டேன்னா சரி இவ்வளோ தான் சொல்கிறாடா, அந்த அம்பாளே சொல்கிற மாதிரி இருக்குன்னு நம்பி பின்தொடர்ந்துருக்காங்க.
அப்படி போய் இன்றைய பகுதியில் நம்ம சேத்தூருக்கும் முகவூருக்குமான ஒரு இடைவெளியில் ஒரு பகுதி, அந்த பகுதியில் போய் நின்று அந்த மேட்டில் போய் நின்று அம்பாள் தரிசனம் கொடுக்குறா. அங்கேருந்து ஜமீன்தார் மக்கள் வரும்போது இங்கே பெரும் படையாகவும் அம்பாள் மிகப்பெரிய சொருபியாகவும் பெரும் பட்டாளத்தோடு போகிற மாதிரி அவங்க கண்மதிக்கு தெரியுது. என்னப்பா ஊரில் ஆளே இல்லை, ஆம்பளையாலே இல்லைன்னு சொன்னீங்க, பெரிய பட்டாளமே நிற்கிது, நம்மளை எதிர்த்து வருதே அப்படின்னு எதிரிகள் நடுங்குகிறார்கள். பயம் அவர்கள் மனதில் அம்பாள் விதைச்சிட்டான். அப்போ அவங்க பின்வாங்கி போகிறாங்க. அப்போ அந்த ஊர் மக்கள்லாம் அந்த அம்மா யாரோ எவரோன்னு வச்சுக்கிட்டாலும் அன்னைக்கு மு முழுக்க முழுக்க அம்பாளோட நம்பிக்கை பரிபூரண அருள் முகவருக்கு இருந்தது. அதை திரும்ப அந்த வழிபாட்டில் எடுக்கிறாங்க. அம்பாள் தான் வந்து நம்ம ஊரை காப்பாற்றிருக்கா அப்படின்னு சொல்லி அப்புறம் நம்ம இப்போ வந்த பிள்ளைகிட்டையும் பெருமக்கள்கிட்டையும் சொல்லி அதையும் பனையேறி மக்கள் வந்த மக்கள் நம்மகிட்ட இருக்கிற படைகளையும் பொருளாதாரத்தையும் தான் படைச்சி சாமி கும்பிட்றாங்க. அப்போ பதநீர், நொங்கு, இது மாதிரியான துள்ளு மாவு இதெல்லாம் வச்சு அம்பாளை வழிபட ஆரம்பிக்கிறாங்க. இதோட பழக்கம் இன்று வரைக்கும் கடைபிடிக்கப்பட்டு வருது. அதுபோக ஒரு வழக்கு தொடுக்கிறாங்க. இந்த சொத்து பத்தெல்லாம் வழக்கு தொடுக்கும்போது முகவூரில் உள்ள பிரச்சனைகள் பேசப்படுது. பேசப்படும் போது எப்பயுமே அந்த ஆங்கிலேய ஆட்சி காலத்தில் உங்களுக்கு தெரியாததில்லை, எப்பயுமே அந்த ஒரு அதிகாரத்துக்கு உட்பட்டவங்க விசாரணை கூப்பிடுவாங்க. அப்போ ஜமீன்தார் அமைப்பும் மகா பிரபுக்களோட அமைப்பு இருக்கிறனால அப்போ விசாரணைக்கு போகிறாங்க. அப்போ எதிராளியாக இருக்கும்போது இந்த ஊரில் உள்ள பெரியவங்க எல்லாம் அம்பாள்கிட்ட வந்து வணங்கி போகிறாங்க. அப்படி கோர்ட்டு வாசலுக்கு போகும்போது அம்மனை வணங்கிட்டு போவோம் அப்படின்னு ஊர் பெரியவங்கெல்லாம் வந்து அம்மன்கிட்ட முறையிடுறாங்க. ஏம்மா ஊரில் இந்த மாதிரியான ஒரு வழக்கு ஆயிடுச்சு, மனிதர் சாட்சியோ நம்மளோ எதுவும் சொல்ல முடியலை. அப்போ தெய்வத்துக்கான வெளிச்சம் நீ தான் எங்களுக்கு தொ துணைதாயே, நீ தான் எங்களுக்கு இது வந்து சாட்சியாகவும் தீர்ப்பு ஒரு உரைக்கணும்னு உன்னை வேண்டி கிளம்புறந்தாயே. இன்றைக்கி முடித்தா ஊர் மக்கள் உன் பிள்ளைகளாக திரும்புவோம், இல்லை அப்படின்னா ஊரில் நீ இல்லை நாங்களும் இல்லைன்னு நினச்சிக்கோ அப்படின்னு ஆதங்கத்தில் அழுது புலம்பி வேண்டிட்டு போயிருக்கிறாங்க. அப்படி ஒரு நாள் வழக்கு தேதி வருது. தேதி வந்தோடனே பெரியவங்களும் மக்களும் பயப்படுறாங்க. என்ன செய்கிறதுன்னு யோசிக்கிறாங்க. யோசித்து முடிவெடுத்து அம்பாள் விட்ட வழி, அவளை தவிர்த்து நம்ம யாரை போய் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ஊர்க்காரங்களாம் சேர்ந்து திரும்ப அந்த ஊர் பெரியவங்க வந்து கோயிலில் கும்பிட வராங்க. எம்மா உன்னை நம்பி தான் கோர்ட்டு வாசலுக்கு போகிறோம். இந்த பூமி நீ இருக்கிறது உன்னோடது, உன்னோட சொத்தும் சரி நாங்களும் சரி உன்னோட பிள்ளைகள் நாங்கள், நீங்கள் தான் என்னை வந்து சரி பண்ணணும் வைக்கணும், நீங்கள் வந்து எனக்கு தீர்ப்பு நல்லபடியாக முடித்து தரணும். அப்படி வந்தினா உனக்கு நாங்கள் உன்னை நம்புகிறோம், நாங்களும் உங்கள் பிள்ளையாக நாங்கள் திரும்பி வருவோம். இல்லை அப்படின்னா முகூரில் நீயும் இருந்து தெய்வமாக இருந்த பிள்ளைன்னு இல்லை, நாங்களும் பிறந்து வளர்ந்து பயனில்லை அப்படின்ற மன வருத்தத்தோடு அழுது புலம்புனாப்புல கோர்ட்டு வாசலுக்கு போகிறாங்க. அப்படி கோர்ட்டு வாசல் போன உடனே அங்கேருந்து கூப்பிட ஆரம்பிக்கிறாங்க. முகூர் வழக்கு இத்தனை நம்பரு அப்படின்னு சொல்லி கூப்பிட ஆரம்பிக்கிறாங்க. மாரியம்பாளே நேரடியாக குழந்தையாக வர்றா, குற்றவாளி கூண்டில் ஏறி நிற்கிறா, சாட்சிகளாக பேசுகிறா.
தீர்ப்பு முகவூருக்கு சாதகமாக அமையுது. தீர்ப்பில் நமக்கு வெற்றி கிடைக்கிது. அப்படி கிடைச்சதுனால அந்த அம்மாவோட பெருமைகள் இன்னும் பரவுது. அப்போ இன்றைக்கி முகவூர் திருவிழாக்களில் பார்த்தீங்கன்னா கும்மிப்பாட்டு பாடுவாங்க. அந்த கும்மிப்பாட்டில் வாய்வழி பாடலாக பாடும்போது பெரியவங்க என்ன பாடியிருக்கிறாங்க அப்படின்னா, ஹைகோர்ட்டு கூட்டில் ஏறி சாட்சி சொன்ன மாதிரி மதுரை ஜில்லா போய் வந்தால் மக்களுக்கு நல்லதொரு தீர்ப்பை சொன்னா அப்படின்று வழக்கத்தில் உள்ள கும்மிப்பாட்டு இன்றைக்கும் முகவூரில் பெரும்பாலும் பாடப்படுகிறது. அப்படி பல பெருமைகளையும் மகிமைகளையும் பெற்று உள்ளதுதான் நமது முகவூர் மாரியம்மன். சுயம்புவாக வந்த மாரியம்மன் நமக்கெல்லாம் இன்றைக்கும் அருள் வழங்கியிருக்கா. அவளோட பெருமைகளை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். வழக்கில் செவிச்சு வந்த மாரியை இந்த ஊரே பெருமையாக கொண்டாடுது. அந்த அன்னையை தான் வீட்டு பிள்ளையாக நினச்சி, தாயாகவும் பிள்ளையாகவும் நினச்சி பெருமையாக கொண்டாடுறாங்க. இப்படி கொண்டாடி ஒரு சமுதாயம் ஒரு குழுவாகவும் ஒரு அமைப்பாகவும் உருவாகுது. அப்படி உருவாகி வரக்கூடிய சமுதாயம்தான் தெற்கு தெரு இந்து நாடார் உறவின்முறை மகிமை கமிட்டி அப்படின்னு ஒரு அமைப்பாகவும் ஒரு குழுவாகவும் இன்றைய வரைக்கும் வழிமுறைப்படுத்தப்பட்டு நடைமுறையில் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதன் மூலமாக அம்மனுக்கு எடுக்கக்கூடிய திருவிழான்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பங்குனி மாதம் மிக சிறப்பான திருவிழாவாக நடைபெறுகிறது. அதை தவிர்த்து ஆனி மாத முப்பழ விழா, ஆடி மாதத்தில் கூழ் காய்ச்சுற விழா, புரட்டாசி பொங்கல், புரட்டாசியில் வரக்கூடிய நவராத்திரி கொலு, இப்படி அம்மனுக்கு உகந்த சிறந்த நாட்களில் மிகப்பெரிய திருவிழாக்களை எடுத்து அம்பாளையும் வணங்கி போற்றி வழிபட்டு வர்றது தான் இன்று வரை தொடரக்கூடிய முகவூர் தெற்கு தெரு இந்து நாடார் உறவின் முறை மகிமை கமிட்டிக்கு பாத்தியப்பட்ட சுயம்பு மாரியம்மனை தரிசிக்க வருகை தாருங்கள். மாரியம்மனை தேடி வாருங்கள். அன்னையின் அருளை பரிபூரணமாக பெற்று செல்லுங்கள் என்று உங்களையெல்லாம் பொங்கல் திருவிழாக்கு அன்போடு அழைத்து இருந்து விடைபெறுகிறது நம்ம ஊர் நம்ம சேனல். என்றும் அன்புடன் முகவூர் முத்துகிருஷ்ணன்.